ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீக்குக்கான ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? நானும் வந்துட்டு லாஸ்ட் 2 வீக்ஸாக நல்லா தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்படியே போக போக வர வர மாமியார் கழுதை போல் ஆனாலாங்கிற பழமொழி மாதிரி ஸ்டார்டிங்கில் இந்த ஸ்பீடு வந்து என்கிட்டே இப்போ இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் வந்துட்டு 97 போட்டேன், அதுக்கப்புறம் வந்துட்டு 98 போட்டேன். இப்போ தேர்ட் போன டெஸ்ட்டில் வந்துட்டு 94 கொஸ்டின் தான் போட்டேன். ஏன்னா கொஞ்சம் கொழுப்பு ஏறி போச்சு. இதே மாதிரி தான் நம்ம ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நல்லா ஆரம்பிப்போம். ஆனால் போக போக வந்துட்டு நமக்கு அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், ரிவிஷன் பண்ணுறதா இருக்கட்டும், நமக்கே வந்துட்டு ஒரு அலுப்பு தட்டி போயிடும். ஸோ இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கிற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கும் இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கானது தான். நீங்கள் வந்துட்டு எல்லோரும் லாஸ்ட் வீக் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு என்னோட அதிகமாக தான் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தாவது எனக்கு கொஞ்சம் புத்தி வரட்டும். லாஸ்ட் வீக் ஏன் எனக்கு மார்க் கம்மியாச்சு அப்படின்னா நான் வந்துட்டு ரிவிஷன் பண்ணல. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நான் வந்து அம்மா ஊருக்கு போயிட்டேன். ப்ளஸ் நான் வந்துட்டு மண்டே வரைக்கும் படிக்கல. மண்டே வந்துட்டு இங்கே கொண்டாத்தா கோயில் விசேஷத்துக்கு போயிட்டேன். அந்த பொம்மையெல்லாம் அங்கே வாங்கினது தான். ஸோ இந்த மாதிரி 2-3 நாளாக வந்துட்டு கோயில் கோயில் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ரிவிஷன் பண்ணாமல் படித்ததை மட்டும் வச்சு டெஸ்ட் போட்டு பார்த்ததுனால தான் 94. ரிவிஷன் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக எப்பவும் போல் 97 98 எடுத்துருக்க முடியும். ரிவிஷன் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி நம்மளாம் படிச்சிட்டோமே அப்படின்னு நம்மளை ஒரு பெரிய அறிவாளியே நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் வந்துட்டு நிறைய தப்பு பண்ணுவோம். இப்போ ஒரு வீக்லி டெஸ்ட்லேயே வந்துட்டு ஒரு 97 98 போட முடியல அப்படின்னா நம்ம எப்படி குரூப் 4ல் லட்சக்கணக்கான பேர் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க, அதில் எப்படி நம்ம 175+ போட்டு ரேங்க் எடுத்து ஜாப்புக்கு போக முடியும்? இந்த TNPSCக்குள்ளே நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கிறதுங்கிறது விளையாட்டு கிடையாது. நம்ம எல்லாருமே வந்துட்டு பல ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபேஸ் பண்ணி தான் படிச்சுட்ருக்கோம். வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு ப்ளஸ் ஜாப் போகிறவங்களாம் போய்கிட்டு படிச்சுட்ருக்கோம். ஸோ நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிறவங்களப்ப அதோட பலன் எப்போ கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் சரியாக ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான். நீங்கள் இதே மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு வந்துட்டு மேக்ஸிமம் வந்து நீங்கள் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. பண்ணிவிட்டு ரிவிஷன் பண்ணாமல் டெஸ்ட் போட்டு பார்க்காம ஸ்ட்ரைட்டாக நான் குரூப் 4ல் தான் உட்காந்து ஓஎம்ஆர் டெஸ்ட் போடுவேன் அப்படின்னு நீங்கள் போனீங்க அப்படின்னா எனக்காச்சும் பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் ஆகும். உங்களுக்கு எல்லா கொஸ்டின்ஸும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், பட் நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. லாஸ்ட் 3 டேஸாக உடம்பு நல்லா இருந்துச்சு. நான் வந்துட்டு படிக்காமல் ஊர் சுற்றிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு உடம்பு முடியல, சளி பிடிச்சிருக்குது, காய்ச்சலாக இருக்குது. இன்றைக்கி வந்து வீம்புக்குன்னே படிச்சாகணும்னு உட்காந்துருக்குறேன். ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் உடம்பு எப்போ எப்படியாக நமக்கே தெரியாது. ஸோ நமக்கு நல்லா இருக்கிறப்ப வந்துட்டு படிக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொஞ்சம் படிச்சுட்டா பெட்டராக இருக்கும். நான் வந்துட்டு அப்போ படிக்காமல் விட்டுட்டேன். இன்றைக்கி வந்துட்டு படிக்கணும்னு தோணுது, படிக்க உட்காந்தா ஃபஸ்ட் படிக்க முடியல. நான் இது வந்து உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும்னு சொல்லி தான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு மெயின் ரீசன். ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க, டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறமா படிச்சுக்கலாம், ரிவிஷன் தானே அப்படின்னு நம்ம அப்புறமா அப்புறமாங்கிறது பின்னாடி வந்துட்டு ரிவிஷனே பண்ணாமல் நம்ம எக்ஸாம்களுக்கு நம்மளை இழுத்துட்டு போயிடும். ஸோ நம்ம வந்துட்டு ஒரு 1 இயராக பக்கத்தில் எஃபெக்ட் போட்டு படித்து நோட்ஸ் மேக் பண்ணி எல்லாம் பண்ணி எல்லாமே வந்துட்டு டோட்டலாக வேஸ்ட் ஆயிரும். நீங்கள் இப்போ வர குரூப் 4 எக்ஸாம் விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து எலெக்ஷன் முடிஞ்சு நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ எக்ஸாம் வைக்கிறாங்களோ அது யாருக்குமே தெரியாது. கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 வருஷம் ஆகும் இப்போ வர குரூப் 4 நீங்கள் விட்டீங்க அப்படின்னா. ஸோ நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்துட்டு எஃபெக்ட் போட்டு படிங்க. எப்பயுமே வந்துட்டு ஃபஸ்ட் வீக் நமக்கு இருக்கிற ஒரு அந்த ஆர்வம் அந்த உற்சாகம் வந்துட்டு போக போக இருக்காது தான்.
எல்லாத்துக்கும் அது காமன் நடக்கிற விஷயம் தான். நம்ம எல்லாத்தையும் அதை தாண்டி வந்து தான் ஆகணும். மார்க்ஸ் கம்மியாயிடுச்சுன்னா அப்படியே டெஸ்ட் போகிறது நிப்பாட்டிடாதீங்க. இப்போ எனக்கும் கூட தான் மார்க்ஸ் கம்மியாயிடுச்சு. நெக்ஸ்ட் டெஸ்ட்டில் வந்துட்டு இப்போ விட்டு தான் பிடிக்கணும். ஸோ அதை மைண்ட் செட் பண்ணிட்டு படிங்க. ஸோ நான் வந்துட்டு மைண்ட் செட் பண்ணிட்டேன். இந்த வீக்கு 100 கொஸ்டின் டெஸ்ட் வைக்கிறாங்களா, கண்டிப்பாக 98 or 99 போட்டே ஆகணும் அப்படின்னு. தமிழ் நியூ சிலபஸ் வந்து கவர் ஆகிற மாதிரி நான் வந்து ஒரு புக்கு வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்கேன். இந்த வீக் வந்து கண்டிப்பாக அது ரிசீவ் ஆயிரும். ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அதை பற்றி ரிவ்யூ கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துக்கு பெல்லை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் எல்லாரும் உங்கள் மார்க்ஸ் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.